கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரத்தில் அதிமுக நிர்வாகி ஒருவர் தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். பத்மநாபபுரம் அதிமுக நகர செயலாளராக இருந்த மணிகண்டன் என்பவர் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக வேறொருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் விரக்தியடைந்து கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்டுள்ள மணிகண்டன், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்திற்கு சென்று தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கூறியுள்ளார். மேலும் தனக்கு ஏதேனும் நேர்ந்தால் அதற்கு 3 பேர்தான் காரணம் என கூறி அவர்களது பெயரையும் வீடியோவில் குறிப்பிட்டுள்ளார்.
எனக்கு கொலை, எனக்கு என்ன நடந்தாலும் இவர்கள் 3 பேரும் தான். எனது குடும்பத்துக்கோ எனக்கோ எந்த இது வந்தாலும் இவர்களால் காரணம். இது என் கட்சிக்காரர்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து என்னை மிரட்டிட்டு வர ஒவ்வொரு ஆளை விட்டு ஃபோனில் மிரட்டி சொல்கிறாங்க. எனக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இனி வாழும் இல்லை. எனக்கு கட்சி தான் எனக்கு உயிர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.